அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். தமிழர் திருநாளான தைத்திருநாளில் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு இணங்க அனைவருக்கும் எல்லாம் நல்ல வகையாக நடக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்பதோடு, பொங்கல் தினத்திலே, அதாவது வருடம் வருடம் பட்டத் திருவிழா என்று சொல்லப்படுகின்ற பட்டமேற்றும் நிகழ்வு வல்வெட்டித்துறையிலே மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது இந்த ஆண்டும். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாண விஜயமாக 2 நாள் பயணம் செய்திருக்கின்றார். இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வல்வெட்டித்துறை என்பது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு புதிதான இடமல்ல. உண்மையிலே ஈழத்தமிழர்களின் நெஞ்சில் பதிந்திருக்கின்ற ஒரு இடம் வல்வெட்டித்துறை. அந்த மண்ணிலே இன்னும் ஒரு சிறப்பாக வருடா வருடம் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு பட்டமேற்றும் நிகழ்வு நடைபெற்று கொண்டிருப்பது யாவரும் அறிந்த விடயம். அளவுக்கு அதிகமாக மிகப்பெரிய அளவிலான பட்டங்கள் அங்கே பறக்கப்படும். பல வண்ணங்களிலே பல பல விதங்களிலே பலரால் இணைந்து குழுக்களாக இணைந்து அந்த பட்டங்களை கட்டி வெகு சிறப்பாக, உண்மையிலே சாதாரணமாக அந்த பட்டங்கள் பறப்பது என்பது கடினம். இது மிக சிறப்பான முறையிலே அமைக்கப்பட்டு வித்தியாசமான முறைகளிலே வித்தியாசமான வடிவமைப்புகளிலே இந்த பட்டங்கள் அங்கு பறந்திருப்பது மிகவும் அழகாகவும் மக்களை கவர்கின்ற ஒரு நிகழ்வாகவும் இருக்கின்றது. உண்மையிலே எங்களுடைய தேசியம் சார்ந்த பட்டங்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் மிகப்பெரிய பட்டங்களை அமைப்பதற்கு பலர் ஆண்டுகள், ஒரு சில ஆண்டுகளே மினக்கட்டு இதிலே இந்த இவ்வாறான பட்டங்களை கட்டி பறக்க விடுவது என்பது உண்மையிலே மிக கெட்டித்தனமான விடயம். ஒவ்வொருத்தருக்கும் இதை நாங்கள் பாராட்ட வேண்டும். அந்த வகையிலே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதைப் போல வித்தியாசம் வித்தியாசமான பட்டங்கள் இங்கு பறக்கின்றது. மிக பெரிய பட்டங்கள். இவ்வாறான நமது தேசியம் சார்ந்த பட்டங்களும் அங்கங்கே பறக்கின்றன. அதை விட வேறு வேறு மிக மிக வித்தியாசமான பட்டங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்ற இது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கின்றது. நமது கலாச்சாரங்கள் சார்ந்த அல்லது நமது ஊர் சார்ந்த ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு நிகழ்வுகள், எங்கள் கலாச்சாரங்கள் சார்ந்த நிகழ்வுகள் நடைபெறுவது எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் யாழ் மாவட்டத்திலே இவ்வாறான பட்டத் திருவிழா, அதை விட மாட்டு வண்டி சவாரிகள், அதாவது படகு சவாரிகள், படகு போட்டிகள், அவ்வாறு விதம் விதமாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். உண்மையில் ஒரு மிக வித்தியாசமான ஒரு நிகழ்வு. உண்மையிலே யாழ் மாவட்டத்தில் முந்தி ஒரு 10-15 வருஷங்களுக்கு முதல்ல இது வெளியில் தெரியாவிட்டாலும் இப்பொழுது இந்த சமூக ஊடகங்களாலே வெளி உலகுக்கு இந்த வீடியோக்கள், இந்த இவ்வாறான நிகழ்வுகள் வந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிகழ்வுகளை உண்மையிலே ஒரே நாளிலே நடத்தாமல் இதை ஒரு வாரங்களுக்கு அல்லது 4-5 நாட்களுக்கு இதை கொண்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வேறு வேறு மாவட்டங்களில் நாடு முழுக்க இருப்பவர்கள் அல்லது வெளிநாடுகளில் இருப்பவர்கள் கூட இதில் வந்து பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது எங்களுடைய ஆவல். அந்த வகையில் இது நல்லதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து எமது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 2 நாள் பயணமாக யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றார். அதுவும் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு தேசிய பண்டிகைகளுக்காக அவர் நேற்று வேலணை பகுதியிலும் அதைத் தொடர்ந்து மருதடி பகுதியில் நடைபெற்ற பொங்கல் விழாவிலே கலந்து கொண்டிருந்தார். பகுதியிலே நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வீடுகள் அற்ற மக்களுக்கு வீடுகள் கட்டுவதற்கான ஆரம்ப தொடக்க நிகழ்வை தொடங்கி வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரியிலே நடைபெற்ற போதை ஒழிப்பு நிகழ்விலும் கலந்து கொண்டு அவருடைய அங்கு நடைபெற்ற பேச்சுக்களில் இருந்து நாங்கள் பார்ப்பது பலாலி விமான நிலையத்தை புனரமைக்கவும் காங்கேசன்துறையில் இருக்கின்ற துறைமுக பணிகளை உடனடியாக ஆரம்பிக்கவும் உத்தரவிட்டுள்ளதாகவும் அவருடைய பேச்சுக்களில் காண்கின்றோம். அத்துடன் அவருடைய குமார அரசினுடைய அமைச்சராக உள்ள சந்திரசேகரன் அவர்கள் நேற்று வேலணையில் கூறுகின்ற விடயமானது, வேலணைக்கு ஒரு கிரிக்கெட் மைதானம் ஒன்று வருவதாகவும் அந்த மைதானத்தால் மக்கள் கூட்டம் கூட்டமாக வேலணையை மிக பிரபல்யப்படுத்தப் போகின்றதாகவும் மக்களுடைய ஒரு அபிலாசையாக இது அமையப் போகின்றது என்றும் என்ற வகையிலும் அவர் கூறியிருந்தால் உண்மையிலே நாங்கள் பார்க்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அவருடைய அமைச்சரும் கூறுகின்றது என்பது இப்போ விமான நிலைய புனரமைப்பாக இருக்கட்டும், துறைமுக கட்டுமானமாக இருக்கட்டும், கிரிக்கெட் மைதானமாக இருக்கட்டும், எதுவென்றாலும் வரட்டும், அதெல்லாம் மக்களுக்கு தேவையான அபிவிருத்திகள், மக்களுக்கான ஒரு அபிவிருத்தி வேலை திட்டங்களை ஒழிய மக்களுடைய உரிமை சம்பந்தமானதோ அல்லது மக்களுடைய உரிமைகளை தீர்க்கும் ஒரு திட்டமாகவோ அவைகள் அல்ல. இவ்வாறான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உண்மையில் ஈழத்தமிழர்களுக்கு தேவையானது இவ்வாறான அபிவிருத்திகளோ அல்லது மக்களின் மனங்களில் இடம் பிடிப்பதற்கான வேலை திட்டங்களோ அல்ல.
ஈழத்தமிழர்களுக்கு தேவையான உண்மையான அவர்களுடைய சுதந்திரமும் அவர்கள் இவ்வளவு காலமுமாக வேண்டி நின்ற அபிலாசைகளுமே அவர்களுக்கு தேவையானது. அரசியல் தீர்வு திட்டங்களையோ இந்த அரசாங்கங்கள் காலங்காலமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறதே ஒழிய ஈழத்தமிழர்களுக்காக அல்லது வடக்கு கிழக்கு மக்களுக்காக எதுவுமே செய்வதற்கு முன் வருவதில்லை. அதே வகையிலே தான் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அரசும் ஈழத்தமிழர்களுக்கு அங்கங்கே அபிவிருத்தி என்ற வகையில் ஏதாவது செய்கிறார்களே ஒழிய அல்லது அரசாங்கம் என்ற முறையிலே ஆண்டு தோறும் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் உரிமையாகவே உள்ளதே ஒழிய இவ்வாறான செயல் திட்டங்களை மக்களுடைய அபிவிருத்திகளை மக்கள் ஈழத்தமிழர்களுடைய தீர்வுகளாகவோ அல்லது அவர்களுக்கு தேவையான விஷயங்களாகவோ இவர்களை பார்க்க முடியாது. தமிழர்களுடைய அரசியல் தீர்வோ அல்லது ஈழத்தில் நடைபெற்ற ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற இனப்படுகொலை அல்லது போர்க்குற்றங்களை விசாரிப்பதோ அவ்வாறான விடயங்கள் தான் ஈழத்தமிழர்கள் மத்தியிலே ஒரு நல்ல ஒரு இடத்தை அல்லது இந்த சிங்கள அரசுக்கு எதிரான அந்த நிலைப்பாட்டை மாற்றுமா ஒழிய இவ்வாறான அபிவிருத்திகள் ஒன்றும் நிலைக்காக நிலையான சமாதானத்தையோ அல்லது நிலையான ஒற்றுமையோ தரப்போவதில்லை என்பதை இலங்கை அரசாங்கமும் அல்லது அனுரகுமார திசநாயக்காவுடைய அரசும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போமாக. நன்றி, வணக்கம்.